வணக்கம் நண்பர்களே. வருகிற பிப்ரவரி ஐந்தாம் தேதி எழுபது சட்டசபை தொகுதிகள் கொண்ட டெல்லி யூனியன் பிரதேசத்தின் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் டெல்லியை இரண்டு முறை ஆட்சி செய்த ஆம் ஆத்மி கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் கடும் மோதல் வெடிக்கப் போகிறது. அதோடு கடந்த மக்களவைத் தேர்தலில் டெல்லி யூனியன் பிரதேசத்தில் அதிகப்படியான தொகுதிகளை பாஜக கைப்பற்றியது. காங்கிரசும் ஆம் ஆத்மியும் கூட்டணி வைத்து படுதோல்வியை சந்தித்தன. அதன் காரணமாகவே இந்த முறை அந்த இரண்டு கட்சிகளும் தனித்தே போட்டியிடுகின்றன. மேலும் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக டெல்லியில் பாஜகவினால் ஆட்சியை பிடிக்க முடியாத நிலையில் இந்த முறை எப்படியும் டெல்லி யூனியன் பிரதேசத்தை கைப்பற்றிவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வரும் பிரதமர் modi முன்னாள் மத்திய அமைச்சரான ஸ்மிருதி இரானியை அங்கு முதலமைச்சர் வேட்பாளராக களம் இறக்குகிறார். இந்த shmruthi rani கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அமேதி தொகுதியில் ராகுல் காந்தியுடன் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். என்றாலும் அதையடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அதே தொகுதியில் ராகுல் காந்தியை தோற்கடித்தார். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் அமேதியில் தோல்வியை தழுவினார். இருப்பினும் தற்போது அவரை டெல்லியின் பாஜகவின் முதலமைச்சர் வேட்பாளராக களம் இறக்குகிறார் modi. இதன் காரணமாக டெல்லி அரசியலில் அரவிந்த் kejriwal உக்கும் ஸ்மிருதி இரானிக்கும் இடையே கடுமையான பிரச்சார மோதல் ஏற்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, பொய்யான சமூக நீதி பேசும் திமுக, ஆளுநர் கொடுத்த அட்டாக். தமிழ்நாட்டில் உள்ள திமுக தாங்கள் மட்டுமே கடந்த ஐம்பது ஆண்டுகளாக சமூக நீதியை பாதுகாத்து வருவதாக மேடைக்கு மேடை மார்த்தட்டி வருகிறார்கள். ஆனால் திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் தமிழ்நாட்டில் சமூக நீதி கேள்விக்குறியாகி வருகிறது. குறிப்பாக ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் பல இடங்களில் தலித்துகள் தாக்கப்பட்டுள்ளார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தாக்குதல் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. அதேபோல் திமுக கூட்டணியில் இருக்கும் விசிக என்ற தலித் கட்சி தலைவரான திருமாவளவன் இதற்கு எதிராக பெரிதாக குரல் கொடுப்பதில்லை. இந்த நிலையில் ஆளுநர் ரவி மு க ஸ்டாலினுக்கு இடையே தற்போது மீண்டும் மோதல் விஸ்வரூபம் எடுத்திருப்பதால் கடந்த சில தினங்களாகவே திமுகவுக்கு எதிராக அடிச்சு ஆட தொடங்கியிருக்கிறார் ஆளுநர். குறிப்பாக தனக்கு எதிராக போராட்டம் நடத்திய திமுகவினர் தன்னை பற்றி மோசமான முறையில் விமர்சனம் செய்ததால் கடும் கோபம் அடைந்தவர் மு க ஸ்டாலின் ஆணவம் கொண்டவராக இருப்பதாக விமர்சனம் செய்தார். இந்நிலையில் நேற்று திமுகவுக்கு இன்னொரு மரண அடியும் கொடுத்துள்ளார். அதாவது கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற வள்ளலார் அறக்கட்டளை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆளுநர் ரவி, தமிழ்நாட்டில் உள்ள திமுக கடந்த அறுபது ஆண்டுகளாக சமூக நீதி பேசி வருகிறார்கள். ஆனால் இதே தமிழ்நாட்டில்தான் தலித் மக்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு வருகிறார்கள். சமூக நீதி பேசும் தமிழ்நாட்டில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுவது வேதனையாக உள்ளது. பல பகுதிகளில் ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள், ஜாதிய மோதல்கள் நடைபெற்று வருகிறது. ஆனால் இது போன்ற நிகழ்வுகளை தடுக்காமல் தாங்கள் சமூக நீதி அரசியல் செய்வதாக மட்டும் சொல்லிக் கொள்கிறார்கள் என்று கூறியுள்ள ஆளுநர் ரவி, தமிழ்நாட்டில் சமூக நீதியை பாதுகாத்தவர் வள்ளலார் மட்டுமே. அதனால் அனைவரும் அவரது வழியை பின்பற்ற வேண்டும். அதோடு சனாதன தர்மத்தையும் அவரே பாதுகாத்தவர் என்று வள்ளலாரை பற்றி உயர்வாக பேசி திமுகவின் சமூக நீதி அரசியல் என்ற பொய் முகமூடியை கிழித்து எறிந்திருக்கிறார் ஆளுநர் ரவி. அடுத்த செய்தி, மாணவி வழக்கில் எதிர்பாராத திருப்பம். மு க ஸ்டாலினுக்கு எதிராக உயர் நீதிமன்றம் போட்ட அவசர உத்தரவு. கோட்டைக்குள் நுழைந்த பெண் ஐபிஎஸ் குழு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் இந்த வழக்கை கிடப்பில் போட்டுவிட வேண்டும், இதன் பின்னணியில் உள்ள திமுக புள்ளிகளை காப்பாற்றிவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் படும் தீவிரம் காட்டி வருகிறார். அது மட்டுமின்றி குற்றவாளி ஞானசேகரன் கைது செய்த சென்னை கமிஷனர் arun ips மாணவியின் எஃப்ஐஆரை இணையத்தில் கசியவிட்ட சம்பவத்துக்கு கடுமையான விமர்சனம் செய்த சென்னை உயர்நீதிமன்றம் அவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசுக்கு உத்தரவு போட்டிருந்தது. ஆனால் இந்த மாணவி வழக்கின் பின்னணியில் இருந்த திமுக புள்ளிகளின் பெயரை வெளியிடாமல் கமிஷனர் திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க தயங்கி வரும் மு க ஸ்டாலின் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு உத்தரவு போட்ட சென்னை உயர் நீதிமன்றத்தின் ஆணையை ரத்து செய்வதற்கு உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இதன் காரணமாகவே சென்னை உயர் நீதிமன்றம் கடும் கோபத்துக்கு ஆளாகியுள்ளது. தவறு செய்த சென்னை கமிஷனர் arun ips மீது நடவடிக்கை எடுக்க சொன்னால் அந்த நடவடிக்கையை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதா என்று திமுக அரசுக்கு எதிராக நீதிபதிகள் தற்போது கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி இந்த மாணவி வழக்கை தீவிரமாக விசாரிப்பதற்கு தாங்கள் உருவாக்கியுள்ள பெண் ஐபிஎஸ் குழுவை முடுக்கிவிட்டுள்ள சென்னை உயர்நீதிமன்றம் சென்னை காவல் ஆணையர் கொடுத்த ரிப்போர்ட்டை கருத்தில் கொள்ளாமல் தனிப்பட்ட முறையில் இதன் பின்னணி ரகசியத்தை விசாரிக்கவும், காவல்துறையினர் இதில் சம்பந்தப்பட்ட அரசியல் புள்ளிகளை மூடி மறைக்க நினைத்தால் அதை வெளியில் கொண்டு வருமாறும் உத்தரவு போட்டிருக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் கமிஷனர் அருண் ஐபிஎஸ்க்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடத்திலும் விசாரணை நடத்துமாறு ஐபிஎஸ் குழுவிடம் கூறியுள்ளார்கள். இதையடுத்து கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு பெண் ஐபிஎஸ் குழுவினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தலைமை செயலகத்தில் சந்தித்து இந்த வழக்கு குறித்து விசாரணை நடத்தியுள்ளார்கள். அப்போது மாணவி பாலியல் வழக்கு விவகாரத்தில் சென்னை கமிஷனர் செய்தது மிகப்பெரிய குற்ற செயல். அப்படி இருக்கும்போது அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு போட்ட நிலையில் அதை எதிர்த்து நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பதின் பின்னணி என்ன?
அப்படியென்றால் மாணவி வழக்கை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல வேண்டாமா? இதில் தவறு செய்தவர்களை கைது செய்ய வேண்டாமா என்று ஸ்டாலினை நோக்கி பெண் ஐபிஎஸ்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். அதோடு ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு மாணவி விவகாரத்தில் தவறு செய்த கமிஷனரை காப்பாற்ற நீங்கள் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வது எத்தகைய நடைமுறை? இது தவறு செய்தவர்களை நீங்கள் காப்பாற்றுவது போல் ஆகாதா? இப்படி தவறு செய்யும் உயர் அதிகாரிகளை முதலமைச்சரை காப்பாற்றினால் அவர்கள் இது போன்று தொடர்ந்து தவறு செய்து கொண்டே இருப்பார்கள். சாதாரண மக்கள் தவறு செய்தால் தட்டி கேட்கும் கமிஷனர் போன்ற உயர் அதிகாரிகளே தவறு செய்தால் அவர்களை யார் தட்டி கேட்பது? நீதிமன்றம் உத்தரவு போட்டால் முதலமைச்சர் தானே தனது கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை சம்பந்தப்பட்ட நீங்களே தட்டி கழித்தால் என்ன அர்த்தம்? பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டாமா? இதே போன்று இன்னும் நாட்டில் எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் என்ன பாதுகாப்பு உள்ளது என்று கமிஷனர் அருண் ஐபிஎஸ்க்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த மு க ஸ்டாலினிடத்தில் கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் பெண் ஐபிஎஸ் குழுவினர். இதன் காரணமாகவே அருண் ஐபிஎஸ்ஐ காப்பாற்ற உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த மு க ஸ்டாலின் அதை திரும்ப பெற்றுவிட்டதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் மாணவி பலாத்கார சம்பவத்தில் காவல்துறையை தனது கைவசம் வைத்துக் கொண்டு அதன் பின்னணியில் உள்ள திமுக புள்ளிகளை எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என்று மு க ஸ்டாலின் திட்டம் போடுவதை தற்போது சென்னை உயர்நீதிமன்றமும் புரிந்து கொண்டதால் இந்த விஷயத்தில் தொடர்ந்து தான் தலையிட்டால் இதன் பின்னணியில் இருக்கும் திமுகவினரை காப்பாற்ற மு க ஸ்டாலின் முயற்சி எடுத்து வருகிறார் என்று அனைவருமே இந்த விவகாரத்தை தன் மீது திருப்ப தொடங்கி விடுவார்கள் என்பதனால்தான் ஐபிஎஸ் அதிகாரிகள் நடத்திய இந்த விசாரணைக்கு பிறகு தான் தாக்கல் செய்த அந்த மனுவை திரும்ப பெற வைத்துள்ளார் ஸ்டாலின். இதன் காரணமாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் ஆட்சி அதிகாரத்தை வைத்து திமுகவின் குற்றவாளிகளை காப்பாற்றி விடலாம் என்று மு க ஸ்டாலின் போட்ட அத்தனை திட்டமும் தவிடுபொடியாகி இருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த விவகாரத்தில் மு க ஸ்டாலினுக்கு கிடுக்குப்பிடி போட தொடங்கிவிட்டது உயர்நீதிமன்றம்.
நண்பர்களே, கடந்த ஐம்பது ஆண்டுகளாக திமுக மார்த்தட்டி வரும் சமூக நீதி அரசியல் என்ற பொய் முகமூடியை ஆளுநர் ரவி கிழித்து எறிந்தது மற்றும் அண்ணா பல்கலைக்கழக மாணவ விவகாரத்தில் சென்னை கமிஷனரை காப்பாற்ற சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்த மு க ஸ்டாலினுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவு, அதை அடுத்து கோட்டைக்குள் சென்று பெண் ஐபிஎஸ்கள் நடத்திய விசாரணை குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.